கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். ஜெபத்திலே நாம் தவிர்க்க வேண்டியவை என்ன, எப்படி ஜெபம் பண்ணக்கூடாது என்று நாம் பார்த்தோம். எப்படி ஜெபிக்க வேண்டும் அல்லது ஜெபம் பண்ண வேண்டிய விதம் என்ன என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மத்தேயு ஆறாம் அதிகாரத்தில் ஒன்பது முதல் பதிமூன்று வசனங்களிலே கற்றுக் கொடுக்கிறார். இங்கே ஆண்டவர் நீங்கள் ஜெபம் பண்ண வேண்டிய ஜெபமாவது என்று சொல்லவில்லை, ஜெபம் பண்ண வேண்டிய விதமாவது, the method of prayer or the pattern that we have to follow in prayer. நம்முடைய ஜெபத்தில் நாம் பின்பற்ற வேண்டிய முறை, நாம் பின்பற்ற வேண்டிய தேவனுடைய எதிர்பார்ப்பு என்ன என்பதை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இப்பொழுது கற்றுக் கொடுக்கிறார். முதலாவது என்ன சொல்லுகிறார்? ஜெபத்திலே அவர் கற்றுக் கொடுப்பது, ஜெபம் பண்ணும்போது நீங்கள் பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே என்று கூப்பிடுங்கள். நாம் ஆராதிக்கிற தேவன் நம்முடைய பிதாவாக இருக்கிறார். இயேசு கிறிஸ்து தம்முடைய சிலுவை மரணத்தின் மூலமாக தேவனுக்கு விரோதிகளாக தேவனை விட்டு தூரமாயிருந்த நம்மை அவரை அவரிடத்தில் கிட்ட சேரும்படிக்கு தம்முடைய இரத்தத்தினாலே நம்மை பிதாவோடு ஒப்புரவாக்கி விட்டார். அப்படி பண்ணுகிறதுனால அவர் ஜெபத்துல சீடர்களுக்கு சொல்லி கொடுக்கும்போது, பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் கடவுளே, பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் இறைவா, பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் தேவனே என்று கூப்பிட சொல்லாமல், பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே. அவர் இருப்பிடம் இங்கே பரலோகம். அவர் எங்கே இருக்கிறார்? மனுஷன் சேர முடியாத ஒரு மகிமையான லோகத்தில் இருக்கிறார். ஆகவேதான் அதை பரமண்டலங்கள் என்று சொல்லிக் கொடுக்கிறார். ஆனால் அந்த பரமண்டலங்களில் வசிக்கிற அந்த கடவுளை ஒவ்வொரு மனிதனும், அதாவது இயேசுவை நம்புகிற ஒவ்வொரு மனிதனும், இயேசுவின் சீடன் ஒவ்வொருவனும் அவரை நோக்கி பிதாவே என்று கூப்பிடுகிற ஒரு பாக்கியம். நாம் வாழ்வது பூமியிலே வாழ்கிறோம், அவர் இருப்பது பரமண்டலங்களில் இருக்கிறார். ஆனால் பரமண்டலங்களில் இருக்கிற அந்த சர்வலோகத்தின் தேவனை, சர்வ சக்தியுள்ள தேவனை, சர்வ ஞானமுள்ள தேவனை பிதாவே என்று கூப்பிடுங்கள் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, யூதர்கள் அதுவரைக்கும் தேவனுடைய நாமத்தை தங்கள் உதடுகளினால் உச்சரிக்க கூடாது என்று வெறும் மெய்யெழுத்தினாலே எழுதப்பட்ட அந்த நாமத்தை கையிலே குறிப்பார்களே தவிர அதை அவர்கள் தங்கள் வாயினால் சொல்ல மாட்டார்கள். ஒய் ஹெச் டபிள்யூ ஹெச், அதில் ஒய்க்கு பக்கத்தில் ஏவும் டபிள்யூக்கு பக்கத்தில் ஈவும் போட்டால் தான் யாவே அப்படின்னு வரும். ஆனால் அந்த உயிரெழுத்தை போடாமல் அவர்கள் மெய்யெழுத்தை மாத்திரம் எழுதுவார்கள். ஏனென்றால் கடவுளின் பெயரை நமக்கு உச்சரிக்க தகுதியில்லை என்று பயபக்தியோடு இருந்தார்கள். ஆனால் ஆண்டவர் இயேசு அந்த வாயினால் சொல்லவே பயப்பட்ட அந்த நாமமுடைய அந்த கடவுளை பிதா என்று அறிமுகப்படுத்துகிறார். பிரியமானவர்களே, அந்த பிதாதான் அந்தரங்கத்தில் நம்மை பார்க்கிறவர். அந்த பிதாதான் நம்முடைய ஜெபத்தை கேட்டு நமக்கு வெளியரங்கமாக பலனளிக்கிறவர். அந்த பிதாவினடை நோக்கிதான் நீங்களும் நானும் ஜெபிக்க வேண்டும். அவர் சேரக்கூடாத ஒளியில் வாழ்கிறார், அவர் காணக்கூடாதவராய் இருக்கிறார், அவர் பரமண்டலங்களில் இருக்கிறார். ஆனால் தம்முடைய குமாரனை அனுப்பி நம்மை தம்மோடு ஒப்புரவாக்கினதினால் அவரை நாம் பிதாவே என்று கூப்பிடுகிற பாக்கியத்தை கொடுத்திருக்கிறார். அதை தான் அப்போஸ்தலனாகிய பவுல் ரோம நிருபத்திலே எட்டாம் அதிகாரத்திலும் அதே போல எபேசியர் நிருபத்திலும் என்ன சொல்லுகிறார்? அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்கதாக புத்திர சுவிகாரத்தின் ஆவியை நமக்கு கொடுத்திருக்கிறார் என்று சொல்லுகிறார். ஆகவே பிரியமானவர்களே, அந்த சேரக்கூடாத காணக்கூடாத இறைவனை கடவுளை நீங்களும் நானும் பிதாவே அப்பா என்று கூப்பிடுகிற பாக்கியம். அப்பா என்று கூப்பிடும்போது நாம் அவருக்கு பிள்ளைகள் என்ற உணர்வும் என் தேவைகளை அவர் சந்திக்கிறார் என்கிற விசுவாசமும் நமக்குள்ளே ஊற்றெடுக்கிறதல்லவா? ஆகவே ஆண்டவர் இயேசு கற்றுக் கொடுத்தது போல ஜபத்திலே சர்வலோகத்தின் கடவுளை பிதாவே என்று கூப்பிடுவோம், அப்பா என்று அழைப்போம். தேவன் அருளுகிற ஆசீர்வாதங்களை பெறுவோம். தேவன் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.